மகளிர் உரிமை தொகையில் விடுபட்டுள்ள பெண்கள் அனைவரும் தேர்தலுக்கு பின் திட்டத்தில் இணைக்கப்படுவார்கள் என்று அமைச்சர் KKSSR Ramachandran தெரிவித்துள்ளார். விருதுநகர் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூருக்கு ஆதரவாக அருப்புக்கோட்டையில் அமைச்சர் KKSSR Ramachandran வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்ததும் 100 நாள் வேலை திட்டம் 150 நாட்களாக உயர்த்தப்படும் எனவும் அதற்கான ஊதியம் 400 ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் உறுதியளித்தார்.
100 நாள் வேலையை 150 நாள் ஆக்குவோம், சம்பளம் 400 ரூபா ஆக்குவோம். இது மோடி ஆட்சியில் கிடையாது. இந்த திட்டத்தை கொண்டு வந்ததே காங்கிரஸ் தான் கொண்டு வந்துச்சு. ஆனால் அவங்க வரும்போது 100 நாளை 150 நாள் ஆக்குவாங்க. நீங்கள் எல்லாரும் கை சின்னத்துக்கு ஓட்டு போடணும். கை சின்னத்துக்கு ஓட்டு போட்டால் தான் 100 நாள் வேலையை 150 நாள் ஆக்குவோம், சம்பளம் 400 ரூபா ஆக்குவோம். அதே மாதிரி கேஸ் விலையை 500 ரூபா ஆக்குவோம்.